ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு உனக்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். இது கூட எனக்கு தர உனக்கு நேரம் இல்லையா பிள்ளையே? நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பிய துணையுடன் தான் வாழப்போகின்றாய். நான் அனைத்தையும் நடத்துவேன். ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்று என்னிடம் நீ சொல். நீ வேண்டியதை நான் கொடுக்கின்றேன். தொடர்ச்சியாக உனக்கு வரும் கஷ்டத்தை நினைத்து மனம் தளராதே. நீ படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் நான் வளர்ச்சி கொடுப்பேன். என் அப்பனே முருகா, எல்லாம் பொய் என்று தெரிந்த பின் இனியும் இந்த பூலோகத்தில் என்னால் இருக்க முடியாது. இங்கு இருந்து கரைந்து போனேன். அந்த வானவர்களையும் அறிய முடியாத போது நான் இனி என்ன செய்வேன் என்று நிற்கின்றாய். கவலைப்படாதே பிள்ளையே. ஓய்வில்லாமல் உழைப்பதால் தான் கடிகாரம் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். நாமும் உயர வேண்டும் என்று தன்னம்பிக்கை கொண்டு உழைத்தால் நிச்சயம் நீயும் உயரலாம். மனம் தளர வேண்டாம். உனக்கு என்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்ட முடியாத ஒரு மகிழ்ச்சியினை நான் உனக்கு தருவேன். நீ கோவில் செல்லவே தடைகள் உண்டாகிறது என்று கலங்காதே. அது சில காரணங்களால் மட்டுமே. கூடிய விரைவில் நீ விரும்பிய அனைத்து கோவில்களுக்கும் செல்வாய். எங்கு சென்றாலும் நான் அங்கு வந்து நிற்பேன். நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் கந்தன் திருநாமம் நல்லவை அனைத்தும் சேர்க்கும். யார் கைவிட்டாலும் என்னுடைய கரங்கள் உன் மேல்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் யாரை நம்புகின்றாயோ அவர்களே உனக்கு பாடம் கற்பித்து விடுவார்கள். நல்லவர் போல் நாடகமாடும் அவர்கள் எதையும் செய்ய துணிய மாட்டார்கள். அவர்களிடம் பார்த்து பழகிக்கொள். தேவைக்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். நன்றி என்பதே அவர்களிடம் இருப்பதில்லை. உன் வாழ்க்கையில் அச்சமில்லாமல் நீ இரு. நம்பிக்கையை இழக்காதே. எல்லாம் மாறும். தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்று நம்பிக்கையோடு செயல்படு. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். ஓம் முருகா.